தமிழில் படித்தவர்களுக்கு ஐம்பது சதவிகிதம் பணியிடங்களை நிரப்ப நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருகின்றது. வருங்காலத்தில் தமிழால் முடியும், தமிழரால் முடியும் என்ற நிலை ஏற்படும். அமைச்சர் சாமிநாதன் பேச்சு. சென்னை தரமணியில் உள்ள உலக தமிழ் ஆராய்ச்சி நிறுவனத்தில் தமிழ் வளர்ச்சித்துறை மூலம் தமிழால் முடியும் வாழ்க்கை வழிகாட்டி பயிற்சி மூன்று நாள் கருத்தரங்கம் தொடக்க விழா நடைபெற்றது. இந்த பயிற்சியை தமிழ் வளர்ச்சி மற்றும் செய்தித்துறை அமைச்சர் மு பெ சாமிநாதன் தொடங்கி வைத்து பேசினார். அப்போது அவர் பேசுகையில், தாய்மொழி பற்று குறைந்து கொண்டிருப்பதாக பலர் சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். ஆனால் தமிழால் முடியும் பயிற்சிக்கு இவ்வளவு பேர் பங்கேற்று இருப்பது ஆச்சரியமாக உள்ளது. மொழி என்பது வைரம். பட்டை தீட்ட தீட்ட அதில் கோடிக்கணக்கான மணிகள் கிடைப்பது உண்டு என ஆங்கில அறிஞர் கூறுகின்றார். மாணவர்கள்தான் நாட்டின் கண்மணிகள் என்று கலைஞர் கூறுவார். மாணவர்களை வைரமணிகள் என்று அழைக்க விரும்புகிறேன். தமிழ் மொழி மேம்பாட்டிற்கு தமிழ்நாடு அரசு பல்வேறு பணிகளை செய்து வருகிறது. உலகத்தில் மூத்த மொழியான தமிழுக்கு பாடுபட்ட அறிஞர்களுக்கு விருது வழங்குதல், அறிஞர்கள் நூல்களை நாட்டு உடைமையாக்குதல், அயலக பல்கலைக்கழகத்தில் தமிழ் நாற்காலி தோற்றுவித்தல், மாணவர்களுக்கு தமிழ் ஆர்வம் ஏற்படுத்துதல், எழுத்தாளர்களுக்கு கனவு இல்லம் உள்பட பல திட்டங்கள் செய்யப்பட்டு வருகின்றன. ஜனவரி பனிரெண்டாம் தேதி அயலக தமிழர் தின விழாவாக கொண்டாடப்படுகிறது. ஜூலை பதினெட்டாம் தேதி அண்ணா தமிழ்நாடு என பெயரிட்ட நாளை கொண்டாடப்படுகிறது. தமிழ்நாட்டு வீதிகளில் தமிழை காணவில்லை என யாரும் சொல்லக்கூடாது. வணிகர் பெயர் பலகைகளில் தமிழில் எழுத வேண்டும் என முதலமைச்சர் வலியுறுத்தியுள்ளார். தஞ்சை தமிழ் பல்கலைக்கழகத்தில் ஓய்வூதியம் திட்டத்திற்கு ரூபாய் பதினேழு கோடி நிதி ஒதுக்கீடு செய்து முதலமைச்சர் உத்தரவிட்டுள்ளார். தமிழில் படித்தவர்களுக்கு ஐம்பது சதவிகிதம் பணியிடங்களை நிரப்ப நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருகின்றது. தமிழ்நாட்டில் எழுத்தாளராக, பேச்சாளராக வர நினைக்கும் மாணவர்கள் கலைஞரின் படைப்புகளை படிக்க வேண்டும் என்றவர், வரும் காலத்தில் தமிழால் முடியும், தமிழரால் முடியும் என்ற நிலை ஏற்படும் என்று அவர் கூறினார்.